Welcome to my channel Apex Life Tamil.
வணக்கம் நண்பர்களே, welcome to my channel Apex Life Tamil. நான் உங்கள் பாலாஜி, உங்களோட சில நிமிடங்கள். இன்றைக்கி நம்ம என்ன தலைப்பை பற்றி பார்க்க போகிறோம்னா, செல்வங்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். செல்வங்களை பற்றி நம்ம பேசணும்னு நினச்சோம்னா நிறைய விஷயங்கள் பேசலாம். நமக்கு தெரிஞ்ச வகையில் பார்த்திங்கன்னா செல்வம் எத்தனை வகைப்படும் அப்படின்னு கேட்டால், நம்ம தமிழர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா 16 வகை செல்வம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? 16ம் பெற்று பெருவாழ்வு வாழ்க அப்படின்லாம் சொல்லுவோம். இந்த 16 வகை செல்வம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அது எல்லாத்துக்கும் மேலே இந்த செல்வங்களை நம்ம அனுபவிக்கிறதுக்கு இயற்கை வந்து எல்லாருக்குமே வந்து ஈவனாக, அதாவது சரிசமமாக ரெண்டு வகை செல்வத்தை கொடுத்துருக்குதுங்க. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு மனிதனுக்குமே, ஏன் ஒவ்வொரு உயிரினத்துக்குமே பார்த்திங்கன்னா இரண்டு வகை செல்வம் இருக்குங்க. அதில் வந்து நம்ம வந்து மனிதர்களை பற்றி பேசும்போது பார்த்திங்கன்னா, மனிதர்கள் வந்து இந்த செல்வத்தை வந்து பெரும்பாலும் வந்து மதிக்கிறது இல்லை. மனிதர்கள் வந்து இந்த செல்வத்தை வந்து அதிகபட்சமாக வந்து மதிப்புடன் நடத்துகிறாங்களா அப்படின்ற ஒரு கேள்வியை எழுப்புற மாதிரி தான் இந்த வீடியோ இருக்க போது. வாங்க பார்க்கலாம். இப்போது அந்த இரு வகை செல்வம் அப்படின்னு நம்ம சொன்னோம் இல்லைங்களா? இயற்கை கொடுத்துருக்கிற இரு வகை செல்வம் அது எதுன்னு கேட்டிங்கன்னா, மனித உடலும் மனித மனம் தான் இந்த இரு வகை செல்வம்ங்க. நீங்கள் செல்வம்னு சொல்லிட்டு மனித உடலும் மனித மனமும் செல்வம்னு நம்ம இந்த இடத்துல சொல்கிறோமே அப்படின்னு உங்களுக்கு உள்ள ஒரு கேள்வி வந்து எழலாம். அதற்கு வந்து விளக்கம் நான் கொடுக்குறேன். எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம செல்வம்னா நம்ம என்ன நினச்சிக்கிறோன்னா, அதை வந்து நம்ம வந்து பொருளாதாரத்தை தான் வந்து முக்கியமாக நம்ம வந்து செல்வம்னு நம்ம நினச்சிக்கிறோம் இல்லைங்களா? அதுவும் ஒரு வகை செல்வம் தான். பொருளாதாரம் ஒரு செல்வம், கல்வி ஒரு செல்வம், ஆரோக்கியம் ஒரு செல்வம், ஆற்றல் ஒரு செல்வம், குழந்தைகள் நம்மளுடைய செல்வம், வாழ்க்கையில் வந்து பல சிறப்புமிக்க செல்வங்கள். அந்த 16 வகை செல்வங்களே இருந்தால் கூட அந்த எல்லா செல்வங்களையும் அனுபவிக்கிறதுக்கு நமக்கு வந்து இன்றியமையாததுன்னு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆரோக்கியமான மனமும் நல்ல வலிமையான உடலும், அதாவது ஆரோக்கியமான உடலும், இந்த ரெண்டும் யாருக்கு நல்லா இருக்குதோ அவங்களால தான் இருக்கிற செல்வம் அனைத்தையுமே வந்து சிறப்பாக உபயோகப்படுத்த முடியும். இப்போ நீங்கள் வருமானம் வந்து அதிகமாக சேர்த்து வச்சுருக்கீங்க, உங்களுடைய பொருளாதாரம் வந்து அதிக அளவில் வந்து மேம்பட்டுருச்சு அப்படின்னு நம்ம வச்சுக்குவோம். இப்போ அப்படி இருக்கும்போது உங்களுடைய மனம், ரெண்டாவது உடல், இந்த ரெண்டுமே வந்து ஒரு ஆரோக்கியமான ஒரு சூழ்நிலையில் இருந்தால் மட்டும்தான் உங்ககிட்ட இருக்கிற அந்த செல்வத்தை நீங்கள் பயன்படுத்த முடியும். இப்போது ஒரு ஆரோக்கியமான உடல் இருக்கிறவங்களால தான் விருப்பப்பட்ட ஆரோக்கியமான உணவையே எடுத்துக்க முடியும் இல்லைங்களா? இப்போ ஆரோக்கியமான மனம், அதாவது தெளிவான மனம் இருந்தால் தான் ஒரு மகிழ்ச்சியான ஒரு சூழலை வந்து அவங்களால அனுபவிக்க முடியும். இப்போ ஒரு மகிழ்ச்சியான சூழலில் இருக்கும்போது கூட சில பேர் பார்த்திங்கன்னா மனதில் வந்து பல குழப்பங்களை வச்சுருப்பாங்க. அப்படி மனதில் குழப்பமாக இருக்கும்போது பார்த்திங்கன்னா அவங்கள சுற்றிலுமே வந்து ஒரு மகிழ்ச்சியான சூழல் இருந்தால் கூட அந்த சூழலை வந்து அவங்களுடைய மனது வந்து ஏற்றுக்கிறது இல்லை. அந்த இடத்துலையும் அவங்க வந்து ஒரு முகம் வந்து ஒரு வாடின ஒரு நிலைமையில இருக்கிறத நம்ம நிறைய இடங்கள்ல பார்ப்போம் இல்லைங்களா? அப்படி இருக்கும்போது இந்த உடலும் மனமும் ஏன் இந்த செல்வம் அப்படிங்கிற ஒரு கட்டத்துக்குள்ள இருந்து விலகி அது வந்து ஒரு பிரச்சனை அப்படிங்கிற ஒரு கட்டத்துக்குள்ள போகுதுன்னு கேட்டோம்னா, இப்போ ஒரு வீடுன்னு எடுத்துக்குவோம். இப்போ வீட்டுக்கு உள்ள தினமுமே நம்ம வந்து பயன்படுத்தும் போது, அதாவது வீட்டுக்குள்ள நம்மளுடைய செயல்கள் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ள வந்து தானாகவே ஒரு பக்கம் வந்து குப்பை சேர்ந்துக்கிட்டு தான் இருக்கும் இல்லைங்களா? அது தேவையற்ற குப்பை. அதை வந்து நம்ம தினந்தோறும் வந்து அந்த குப்பைகளை வந்து வெளியேற்றோம் இல்லைங்களா? குப்பைகளை வந்து வெளியேற்றினாதான் வந்து குடியிருக்கவே முடியும் இல்லைங்களா? இப்போ வீட்டில் இருக்கிற குப்பைகளை வந்து நம்ம தினந்தோறும் வெளியேற்றுறோம், அந்த வீட்டை பயன்படுத்தி நம்ம வாழ்கிறோம். அதே மாதிரி தாங்க நம்மளுடைய உடலும் மனமும் ஒரு வீடு போன்றது அப்படின்னு நம்ம உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னா, நம்ம மனதில் வந்து மனதை பயன்படுத்தும் போது பார்த்தீங்கன்னா அந்த மனதுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத குப்பைகளும் சேரத்தான் செய்யும். நம்மளுடைய உடல்லையும் பார்த்தீங்கன்னா வெளிப்புறமாகட்டும் நம்மளுடைய உணவு மூலமாகட்டும் நம்மளுடைய உடல்லையும் தேவையில்லாத குப்பைகளும் சேரத்தான் செய்யும். அந்த தேவையில்லாத குப்பைகளை வந்து நம்ம வந்து ஒன்று உள்ளே போகிறத குறைக்கணும். அது வந்து நம்ம உடலோடு சேர்ற அந்த குப்பைகளை வந்து நம்ம முடிஞ்ச வரைக்கும் தவிர்க்கணும். அப்படியே சேர்ந்தாலும் அதை வந்து தினந்தோறும் வந்து நம்ம வந்து வெளியேற்றணும். அப்படி வெளியேற்றும் போது தான் ஆரோக்கியமான உடல் நம்மக்கிட்ட இருக்கும், ஆரோக்கியமான மனம் நம்மக்கிட்ட இருக்கும். இப்போ ஆரோக்கியமான மனம் ஆரோக்கியமான உடல் நம்மக்கிட்ட இருந்ததுன்னா நம்ம வந்து ஒரு நல்ல விஷயங்களை மட்டும்தான் வந்து நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னு நம்ம அர்த்தம். தேவையில்லாத திணிப்பு எங்கெல்லாம் இருக்குதோ, இப்போ வந்து வீடுன்னு உதாரணம் சொன்னேன் இல்லைங்களா, வீட்டுக்குள்ளே நம்ம தேவையில்லாத குப்பைகளை வந்து திணிச்சு வச்சுருக்கோம். அதாவது வெளியேற்றுறதுக்கு பதிலாக தினந்தோறும் வந்து குப்பைகளையே நம்ம திணிச்சு திணிச்சு வச்சுருக்கோம்னா அந்த வீடு பார்க்கறதுக்கு அழகாக இருக்குமா அல்லது நம்ம வந்து வசிக்கக்கூடிய இடமா இருக்குமா? யோசிச்சு பாருங்களேன். அது நிச்சயமாக நம்ம வந்து வசிக்கக்கூடிய இடமா இருக்காது, நம்ம பார்க்கறதுக்கு அது வந்து ஒரு அழகான ஒரு அற்புதமான இடமாகவும் இருக்காது. அதே மாதிரி தான் நம்ம வந்து உடலும் பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான ஒரு அமைப்புங்க. நம்மளுடைய மனமும் பார்த்தீங்கன்னா இயற்கையால் கொடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு அமைப்புங்க. இதை வந்து நம்ம எந்த அளவுக்கு தூய்மையாக வச்சுக்கிறோமோ, அதாவது திணிப்பு இல்லாமல் தேவையான விஷயங்களை மட்டும் மனதில் எடுத்துக்கிறோமோ, தேவையான விஷயங்களை மட்டும் உடலுக்கும் கொடுக்குறோமோ, அதுதான் வந்து ஆரோக்கியமான உடல், ஆரோக்கியமான மனம் அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. இந்த இரண்டுமே நமக்கு சரியா இருக்கும்போது தான் நம்மளை சுற்றிலும் உள்ள செல்வங்களை நம்மளால பயன்படுத்த முடியும். அந்த நம்மளை சுற்றிலும் உள்ள செல்வங்களை பயன்படுத்துறது தான் வந்து வாழ்க்கை அப்படின்னே நம்ம சொல்ல முடியும். எந்த ஒரு செல்வத்தையும் பயன்படுத்தாத ஒரு வாழ்க்கை வந்து வாழ்க்கையா அப்படின்னு நீங்க யோசிச்சு பார்த்தீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் நிறைய பேரை பார்க்குறோம் நம்ம. இன்னைக்கு வந்து ஒரு சம்பாதிக்கக்கூடிய வயசுல சில கெட்ட பழக்கங்களை உருவாக்கி வச்சுக்கிறாங்க இல்லைங்களா? அப்போது அந்த கெட்ட பழக்கங்களால் அவங்களுக்கு அந்த நேரத்தில் ஒரு மன மகிழ்ச்சி ஏற்படலாம், உடலில் வந்து ஒரு சந்தோஷம் கிடைக்கலாம். ஆனால் அவங்களுடைய காலப்போக்கில் அவங்களுக்கு வந்து அவங்களுடைய மனதும் உடலும் பார்த்தீங்கன்னா பாதிப்படைகிறத வந்து கண்கூட பார்க்க முடியும். ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேலே அவங்ககிட்ட செல்வம் அதிகமாக இருந்தால் கூட அந்த உடலும் மனமும் வந்து ஒரு தெளிவான ஆரோக்கியமான ஒரு சூழலில் இல்லாததுனால அவங்ககிட்ட இருக்கிற செல்வத்தை அவங்களால வந்து அனுபவிக்க முடியாத ஒரு சூழல் ஏற்படுது. அவங்க வந்து மருத்துவத்தை நோக்கி நகர்ற மாதிரி ஒரு சூழலும் ஏற்படுது. இப்போது தெளிவான ஒரு மனம் அப்படி இருக்கும்போது தான் வந்து தெளிவான ஒரு ஆரோக்கியமான உடல் இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இது வந்து கெட்டு போகிறது எங்கிருந்து ஆரம்பிக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நோக்கம், வெற்றி இதெல்லாம் நம்ம எதிர்பார்க்குறோம் இல்லைங்களா? வாழ்க்கைக்கு ஒரு நோக்கம் இருக்கணும், அதுக்கு வந்து ஒரு வெற்றியை வந்து ஒரு அடையாளமாக வச்சுக்கிட்டு நம்ம வாழ்க்கையை வந்து நகர்த்தணும்னு பல வீடியோக்கெல்லாம் நம்ம பேசியிருப்போம். இப்போ வாழ்க்கையில் வந்து வெற்றி முக்கியம்தான், அதில் வந்து நோக்கமும் முக்கியம்தான். அந்த நோக்கம் வந்து நிறைவேறாத நேரங்களில் அல்லது நிறைவேற போராடும் போது வந்து அந்த நோக்கம் வந்து பல நேரங்களில் வந்து ஒரு ஏக்கமாக மாறுது. அந்த ஏக்கமாக மாறும்போது என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, நம்மளை சுற்றி உள்ளவங்க, அதாவது நம்மளால் அடைய முடியாத ஒரு விஷயத்த மற்றவங்க அடைஞ்சாங்கன்னா அதை பார்த்து நம்மளுடைய மனது என்ன நினைக்குதுன்னா அவங்க மேலே வந்து ஒரு பொறாமை எண்ணத்தை வந்து ஏற்படுத்திக்குது. அந்த பொறாமை எண்ணமே என்ன நடக்க வைக்குது நம்மளுடைய உடல்லையும் மனதிலையும்னு கேட்டிங்கன்னா, அது வந்து நமக்கு வந்து ஒரு தீய விளைவுகளை வந்து உண்டாக்குதுங்க. அது வந்து மனதிலையும் தீய விளைவுகளை உண்டாக்கும், உடல்லையும் தீய விளைவுகளை உண்டாக்கும். நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னாவே தெரியும், நீங்கள் திடீர்னு ஒரு கோபப்பட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து உடம்புல வந்து ஒரு ப்ரெஷர் ஏறுறதை நீங்கள் கண்கூட பார்க்க முடியும் இல்லைங்களா? அடுத்தவங்களை பற்றி நீங்கள் வந்து கோபமான வார்த்தைகளை வெளியிடும் போதே உங்களுக்கு வந்து அவங்கள அந்த வார்த்தைகள் தாக்குதோ இல்லையோ, நீங்களே உங்கள் மீது வந்து தாக்குதலை ஏற்படுத்திக்கிறதை நீங்கள் உணர முடியும். எப்பவுமே ஒரு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்க முயற்சி பண்ணீங்கன்னா புரிஞ்சுக்கலாம். நம்மளுடைய இன்றியமையாத இரண்டு செல்வங்கள் வந்து இந்த உடலும் மனமும் தான். இந்த உடலும் மனமும் நம்மக்கிட்ட இருக்கிற வரைக்கும் தான் நம்மளுடைய இந்த வாழ்க்கை. இந்த வாழ்க்கையில நம்ம வந்து எவ்வளவு செல்வம் சேர்த்து வச்சிருக்கோம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் முக்கியமா இருந்தா கூட பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய உடலும் மனமும் ஆரோக்கியமா இருக்கும்போது மட்டும்தான் நம்மளுடைய வாழ்க்கையை வந்து ஒரு செல்வ வளமிக்க வாழ்க்கையா வாழவே முடியும். அதனால இயற்கை கொடுத்த இந்த அற்புதமான வரத்தை நாம வந்து சரியான முறையில பயன்படுத்துவோம், வாழ்க்கையை வந்து வளமோடு வாழ்வோம் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவினுடைய நோக்கம். நான் சொல்ல வந்த கருத்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது மாதிரி இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.